Love you, love you too டெராக்ஸ் gaming. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், அது லவ் you மட்டும்தான், லவ் you மட்டும்தான், லவ் மட்டும்தான், லவ் மட்டும்தான். ஓகே கேசவன். என்னை மறந்து கொஞ்ச நேரம் உலகை ரசிக்க நினைத்தால் அங்கும் வந்து நாலு. ஓகே தினு கிரியேஷன் தங்கம் மார்னிங் லைவ் டைம் சொல்லுடா. 10:30. ஓகே 10:30 ஓகேவா? மார்னிங் லைவ் டைமிங் 10:30 ஓகேவா எல்லாருக்கும்? 10:30 வந்துடுறேன் மார்னிங். ஓகே பாட்டு பாடுங்க. பாடுறேங்க. உங்கள் லைவ் 18+ லைவா? ப்ரிடேட்டர் இல்லை இல்லை ப்ரிடேட்டர். புதுசாக யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ சேனல் Subscribe பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். டெய்லி 10 o'clock என் கூட லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே வாராயோ வாராயோ சாங் அக்கா. வாராயோ வாராயோ காதல் கொல்ல, பூவோடு பேசாத காற்றே இல்லை, ஏன் இந்த காதலும் நேற்றே இல்லை, நீயே சொல் மனமே. வாராயோ வாராயோ மோனாலிசா, பேசாமல் பேசுதே கண்கள் லேசா, நான் ஒரு நானும் காதல் தாசா. லிரிக்ஸ் எனக்கு மறந்துருச்சு, அதுக்கு மேல. அப்துல்லா ஓகேவா? கண்ணன் நிலா நீ வானம் காற்று மழை நெருப்பு அந்த சாங். ஓகே கண்டிப்பா கண்டிப்பா பாடுறேன். கோகுல் குட்டி அக்கா I love love Gokul குட்டி. ஓகே கோகுல் குட்டி. எஸ்எஸ் gaming தனுஷ் நடிச்சா படம் 3 நீதான் செல்லம் என்னோட மைன். ஓகே கோகுல் குட்டி, ஹாய் கோகுல் குட்டி. gaming எவரெஸ்ட் உன் மழலை சிரிப்பினில் சற்று என்னையே மறந்து போனேன். 10:30 ஓகேவா? ஓகே நான் 10:30 லைவ் வந்துடுறேன். ஓகே மார்னிங்னா 10:30, நைட்டுனா 10 o'clock. Okay 10 PM. Okay ஆனால் daily night 10 o'clock PM live வந்துடும். புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, என் கூட லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க டெய்லி. ஓகே சரண்ராஜ் உங்கள் கன்னத்தில் என்ன கண்ணு வச்சு கண்ணு வச்சு பிம்பிள் வந்துருச்சு. நேம் ப்ளீஸ் அக்கா. என்னோட நேம் அனீஸ், நான் சிங்கிள் தான். I'm Saudi. Hi Saranraj, சவுதியிலேருந்து ஹாய். எனக்கு ஓகே ஓகே. கேசவன் என்ன பேச வார்த்தை மாட்டாதா? ஓகே உங்கள் நேம்? என் நேம் அனீஸ். அடியே வாய்ஸ் சூப்பர்டா செல்லம். Thank you thank you Saranraj அக்கா, thank you. என் பாட்டு எப்படி இருந்துச்சு? Hi Mac movie clips go to sleep health is wealth. ஆமாப்பா கொஞ்சம் லேட்டாக தான் போயிட்டுருக்கு. கேசவன் இந்த வீடியோ போடுறதுனால அமௌண்ட் கிடைக்குமா? அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
10:30 to 12 PM ஓகேவா? ஓ, காலையில் 10:30 to 12 okay தான் எனக்கு. நானும் சென்னை தான். ஹாய் அதர்வா, நீங்களும் சென்னையா? கோகுல் குட்டி ஒரு சாங் பாடுங்க. ஏய் இப்போதான்ப்பா பாடினேன். உங்கள் ஃபேவரட் ஃபுட் ரெசிபி சொல்லுங்க. ஃபேவரட் ஃபுட்டு வேணால் சொல்கிறேன், ரெசிபிலாம் எனக்கு தெரியாது. சரண்ராஜ் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. Thank you subscribe பண்ணதுக்கு. புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு 10 o'clock என் கூட லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் லைவ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? உங்கள் குரல் குயில் மாதிரி இருக்குது. Thank you Atharva. நீ என் கூட பேசலன்னா நான் விட்டுருவேக்கா. நீ எனக்கு கனவுல வா. வரேன் வரேன். I am from Saidapet. ஓ, நான் தேனாம்பேட். கொண்டக்கடலை. ஹாய் கொண்டக்கடலை. இன்ஷாட் ஐடி சொல்லுங்கப்பா. Insta idea?
Channel about
channel about அஸ்ல என் இன்ஸ்டா ஐடி இருக்குது, பார்த்துக்கோங்க. அதர்வா உங்கள் லொக்கேஷன் 5 கிலோமீட்டர் தான். ஆமாப்பா. ப்ளீஸ் அக்கா. ஓகே, என்ன சொல்ல வரீங்க? அதர்வா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Thank you Atharva. புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு என் கூட 10 o'clock லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கேசவன், ஆனால் எனக்கு ஆள் கிடச்சிருச்சு. <laughs> ஓகே. ஃபுட்டி ஃபேவரட் ஃபுட் சொல்லுங்கள். பிரியாணி. எனக்கு ஃபேவரட் ஃபுட் வந்து பிரியாணி தான்.
Please please.
Super அக்கா, please more one more song. கண்டிப்பாக பாடுறேன், கண்டிப்பாக பாடுறேன். கருப்பு மனிதன் வரலாறு. நீ எவ்வளவு அழகென்பதை உனது கண்ணாடிகள் சொல்லியிருக்கும். இருந்தும் நான் எப்படி இருக்கேன் என என் நெஞ்சோடு சரி பார்த்து.